தொடர்ந்து மாணவர் பாசறையின் பொறுப்பாளர் துவாரகா.
சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சமி நிலர் மீட்பு உரிமையும் மீட்டெடுக்க இங்கு வந்திருக்கும் தமிழ்நாட்டின் பிரபாகரன் எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் எனது தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த உலகத்தை கட்டி ஆண்ட இனம், மூவேந்தர்கள் கொடிகட்டி பறந்த இனம், கடாரம் வரை சென்று வாழ்ந்த இனம். உலக நாடு முழுவதும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரையும் வாழ வைக்க வேண்டும் என்று எண்ணிய நாங்கள் ஆள வைக்கத்தான் மறந்துவிட்டோம். இன்று நம் நாடு தமிழர் அல்லாத திராவிட போர்வையில் இருக்கிற தெலுங்கர்களுடைய ஆதிக்கத்தில் சிக்கிக் கொண்டிருப்பது வலியும் வேதனையுமாக இருக்கிறது. இங்கு தமிழர்கள் மட்டும் அரசு வேலையில் இருப்பதில்லை, தமிழர்களை விட இங்கு அதிகமான அரசு வேலையில் இருப்பது தெலுங்கர்கள் தான். இப்பொழுதுதான் தெரிகிறது இப்பொழுதுதான் தெரிகிறது ஆசிரியர்கள் முதற்கொண்டு தாசில்தார் முதற்கொண்டு அனைவரும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமே இங்கு இருக்கிறார்கள். அப்படி என்றால் நமது வரிப்பணம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்தை அரசு ஆசிரியர் ஆந்திராவையும் கன்னடாவையும் சேர்ந்த அரசு ஊழியர்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். நான் பெருமையாக தருகிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஆந்திராவில் எங்கள் தமிழனுக்கு எத்தனை பேருக்கு அரசு பணி கொடுத்திருக்கிறீர்கள்? கேரளாவில் எத்தனை பேருக்கு அரசு பணி கொடுத்திருக்கிறீர்கள்? ஆனால் இங்கு நம்மை அதிகமாக ஏமாற்றி ஏய்ச்சி பேய்த்து கொண்டிருப்பவர்கள் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தெலுங்கர்கள். அவர்கள் கருணாநிதியின் ஓங்கோலிலிருந்து வந்த குடும்பம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். என் தாத்தா கிட்ட கருணாநிதியும் அவர் மகன் ஸ்டாலினும் உதயநிதியும் ஓங்கோலிலிருந்து வந்திருப்பதாக கேட்டேன். அதற்கு அவர் திருவாரூரிலிருந்து வந்திருப்பதாக கூறினார். அப்பொழுதுதான் என்னுடைய தாத்தா சொன்னது ஞாபகம் வந்தது. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே என்று. கேளுங்கள் உலகத்தீரே, எம் தாய் மொழியும் எம் தாய் நாடும் அடிமைப்பட்டு கிடக்கிறது. அது கூட தெரியாமல் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் மண்டையிட்டும் மானம் கெட்டும் தன் இன பெருமை தெரியாமல் போதையின் பாதையை தேடி பாதகர்கள் செல்வது என்ன? கடற்படை தலைவர் சூசை அவர்கள் தன் இன பெருமையை எங்கள் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு வாக்களித்து எனது பெரியப்பாவை முதல்வராக்குவோம். அப்பொழுதுதான் தமிழராகிய நாம் தலை நிமிர முடியும், இலக்கிய இலக்கியங்களை மீட்டெடுக்க முடியும். நமது இலக்கியங்களான நமது சிற்றிலக்கியமான சதகம், பிள்ளை தமிழ், பரணி, கலம்பகம், அகப்பொருட்கோவை, ஐந்திணை செய்யுள், உருக்க கோவை, மும்மணி கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், அனுராக மாலை, இரட்டை மணி மாலை, இணைமணி மாலை, நவமணி மாலை, நான்மணி மாலை, நாக மாலை, பல்சந்த மாலை, கலம்பக மாலை, காப்பு மாலை, வேணின் மாலை, வசந்த மாலை, தாரக மாலை, உற்பவ மாலை, தானை மாலை, மும்மணி மாலை, தண்டக மாலை, வீராவஞ்சி மாலை, வெற்றி கரந்தை மஞ்சரி, போர்க்கிழவஞ்சி, வரலாற்று வஞ்சி, வஞ்சி, காஞ்சி மாலை, நொச்சி மாலை, உழிஞை மாலை, தும்பை மாலை, வாகை மாலை, வதரோண மாலை, எண் செய்யுள், தொகை செய்யுள், ஒளியந்தாதி, பதிற்றந்தாதி, நூற்றந்தாதி, உலா, உளமடல், மடல், ஒருபாய் இருபது, இருபாய் இருபது, ஆற்றுப்படை, கண்படு நிலை, துயிலேடு நிலை, பெயரின் இசை, வசரின் இசை, பெயர் நேரிசை, ஊர் நேரிசை, ஊர் வெண்பா, விளக்கு வெண்பா, புறநிலை, கடைநிலை, கையேறு நிலை, தசாங்கம், தசாங்க விருத்தம், அரச விருத்தம், நயனப்பத்து, பயோதப்பத்து, பாதாதி கேசம், கேசாதி பாதம், அலங்கார பஞ்சகம், கைக்கிளை மாலை, மங்களவல்லை, தூது நாற்பது, குடிமக நொச்சி மாலை, பதிகம், சாதகம், செவியறி உருவு, வாயிறை வாழ்த்து, புறநிலை வாழ்த்து, பவனி காதல், குரத்தி பாட்டு, உழத்தி பாட்டு, வாசல், எழுவாற்றிருக்கை, கடிகை வெண்பா, சின்னப்பூ, வகுத்த இலக்கணம். இவற்றை எல்லாம் பாதுகாக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். Naam Tamilar.